விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம் இருபத்து நான்கு. முனி பத்தினியின் மோகமும் மன்னவன் பெற்ற சாபமும். ருக்குமாங்கத மன்னன் தன் தந்தை உபதேசித்த ஏகாட்சர மந்திரத்தை இடைவிடாமல் ஜபம் செய்து விநாயகப் பெருமானின் பாதாரவிந்தங்களில் அளவிறந்த பக்தி வைத்து எந்நேரமும் அவரை பூஜை செய்து வந்தான். தனக்கு ஏற்பட்ட சத்துருக்களையெல்லாம் வெற்றி வாகை சூடி செங்கோல் முறை வழுவாமல் சகல ஜீவராசிகளுக்கும் இன்பம் உண்டாகும்படியாக அவன் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தான். அவனுடைய கீர்த்தி எட்டு திசைகளிலும் பரவியது. இப்படி இருந்து வரும் காலத்தில் ஒரு நாள் ருக்குமாங்கதனின் அரசவைக்கு அந்நாட்டு மக்கள் சிலர் வந்து வணங்கி, மன்னர் பெருமானே, காட்டிலுள்ள துஷ்ட மிருகங்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டு வந்து நாட்டுப் பயிர்களையெல்லாம் அழித்து நாசம் செய்கின்றன என்று முறையிட்டார்கள். ருக்குமாங்கத மன்னன் அதைக் கேட்டு மனமிரங்கி விலங்குகளை வேட்டையாடுவதற்காக பல படை வீரர்கள் புடைசூழ காட்டை நோக்கிப் புறப்பட்டான். எல்லோருமாக வனத்திலே நுழைந்து கண்களுக்குத் தட்டுப்பட்ட சிங்கம், புலி, யானை, கரடி முதலிய கொடிய மிருகங்களையெல்லாம் கொன்று குவித்தார்கள். பிறகு அரசன் ருக்குமாங்கதன் எவ்வித துணையுமின்றி தன்னந்தனியாகவே வேட்டையாட பிரிந்து சென்று அடர்ந்த வனத்தை ஊடுருவி துஷ்ட மிருகங்கள் பலவற்றை வேட்டையாடிக் கொன்றான். அதனால் அவனுக்கு களைப்பும் அடங்க முடியாத தாகமும் ஏற்பட்டது. தாகத்தை தணித்துக் கொள்வதற்காக நல்ல தண்ணீரைத் தேடி அவன் செல்லும் போது அங்கே முனிவரின் ஆசிரமம் ஒன்றைக் கண்டான். அந்த ஆசிரமத்தில் கவி மகா முனிவர் என்பவர் தம் பத்தினியாகிய முகுந்தை என்பவளுடன் வசித்து வந்தார். அங்கு பேரழகோடும் இளமையில் மத மதப்போடும் குதூகலத்தோடும் தனியாக உலவிக் கொண்டிருந்த ரிஷி பத்தினியான முகுந்தையை ருக்குமாங்கதன் சந்தித்து, அம்மா, நான் காட்டிலே துஷ்ட மிருகங்களை வேட்டையாடி வந்ததால் இப்போது எனக்கு அடங்கொணாத தாகமாக இருக்கிறது.
என் தாகத்தைத் தணிப்பதற்குத் தண்ணீர் தந்து உதவ வேண்டும் என்று மிகுந்த பண்போடு கேட்டான். தன்னிடம் தாகத்திற்கு நீர் கேட்டு நிற்கும் இளவரசன் ருக்குமாங்கதனை முனிவரின் பத்தினி முகுந்தை ஏறிட்டு நோக்கினாள். ருக்குமாங்கதன் அழகுருவமும் ஆண்மைப் பொலிவும் அம்மங்கையின் மனதைக் கவர்ந்தன. அதனால் முகுந்தை மதிமயங்கி மோகதாபம் கொண்டு காம இச்சையை அடக்க முடியாமலும் அடக்க விரும்பாமலும் தத்தளித்தாள். தன்னிடம் தாகத்திற்குத் தண்ணீர் கேட்டு வந்திருக்கும் ருக்குமாங்கதன் மிகவும் உடல் சோர்ந்திருக்கிறான் என்பதையும் பொருட்படுத்தாமல் அந்தக் கணமே அவனோடு கூடி மகிழ்ந்துவிட வேண்டும் என்று தன் மோகதாபத்தையே பெரிதாக மதித்து அதை அரசனுக்கு வாய்விட்டுச் சொல்லவும் துணிந்து விட்டாள். அச்சமயம் அவள் கணவரான கவி மகாமுனிவர் தம் சிஷ்யர்களுடன் வெளியே சென்றிருந்ததால் அந்த இடத்தில் முகுந்தை மட்டும்தான் தனியே இருந்தாள். அந்த தனிமையான சூழ்நிலையும் ருக்குமாந்தனின் அதியற்புத அழகும் ஆண்மைச் செறிவும் உடல் வாகும் சேர்ந்து அவள் மனதில் அடக்க முடியாத விரகதாபத்தை அதிகரிக்கச் செய்து அந்த மோகதாபத்தை தீர்த்து கொள்ளவும் தீர்மானித்து விட்டாள். அதனால் அவள் தன் உள்ளத்தின் ஆசைகளை ருக்குமாந்தனிடம் கொட்டலானாள். அலங்காரமான ஆணழகனே, புவியாளும் பூமானே, உன்னைப் போல் கட்டழகு வாய்ந்த ஆண்மகனை இந்த பூலோகத்தில் மட்டுமல்ல, தேவலோகத்திலும் காண முடியாது. தேஜஸ் பொங்கிப் பொலிவுறும் உன் உடலில் சகல லட்சணங்களும் நிறைந்திருப்பதைக் காணும் போது எந்த இளம் பெண்ணின் இதயந்தான் நெகிழ்ந்து மோகத்தால் உருகாது? உன் ஆணழகைப் பார்த்துப் பார்த்து என் உள்ளம் உவகையால் விம்முகிறது. என் உடல் தாபத்தால் சோர்கிறது. ஒரு பெண் ஓர் ஆடவனைக் கண்டு மயங்கி அவனை அடைய வேண்டுமென்று ஆசைப்பட்டு மோகதாபத்தினால் தத்தளிப்பாளேயானால் உடனே அந்த ஆடவனோடு கூடி மகிழ்ந்தாலன்றி அந்த ஆசை தீருமோ? பாற்கடலில் தோன்றிய தேவமுதை உண்டால் உயிர் பிழைப்பதைப் போல் உன்னைக் கூடினால்தான் என் உயிர் பிழைக்கும். உன் பேரழகினாலும் ஆண்மைச் செறிவினாலும் எனக்கு இப்போது உண்டாயிருக்கும் விரகதாபத்தின் மோகத் தீயானது என் இரு தனங்களும் அழுத்திக் குழையும்படி உன் இரு தோள்களைக் கட்டித் தழுவி அணைத்தாலேயன்றித் தீராது என்று நெஞ்சுருகக் கெஞ்சியும் கொஞ்சியும் கூறினாள் முனி பத்தினியான முகுந்தை. அது மட்டுமா? தன் மேலாடை நழுவி விழ, கூந்தல் அவிழ்ந்து தொங்க, முத்தாரங்கள் கட்டவிழ்ந்து சிதற, கை வளையல்கள் நழுவி விழ, இம்மாதிரியான மோக வெறியூட்டும் அலங்கோலத்தோடு ருக்குமாங்கதனுக்கு எதிரில் ஆசையோடு நின்றாள். அவ்விதம் மகாலட்சுமியும் கண்டு மயங்கும்படியான பேரழகு வாய்ந்த முகுந்தனை தானே வலிய வந்து ருக்குமாந்தனோடு கூடி மகிழ வேண்டுமென்று கெஞ்சிக் கேட்டும் ருக்குமாங்கதன் அதற்குச் சிறிதும் மனமிளகாமல் அவளை நோக்கி, தாய்க்குச் சமமான ரிஷப பத்தினியே, நீர் உன்னதமான பிராமண குலத்தில் பிறந்தவள். அறநெறியில் நின்று தரும வழியிலே உலகைச் சுழலச் செய்ய வேண்டியவள். மேலும் நானோ சதா சர்வ காலமும் கணேசப் பெருமானை வணங்கி வழிபட்டு வரும் பக்தன். என் உள்ளம் எச்சமயத்திலும் எந்த நிலையிலும் பிறன் மகளிரைக் கூடி மகிழ வேண்டும் என்று நினைத்தது கூட இல்லை. பெண்கள் தங்களுக்குரிய கணவரோடு சிறிது நேரமே கூடினாலும் அதுவே பெரும் சுகம் அளிக்குமே தவிர பிற ஆடவரோடு அதிக நேரம் கூடியுறவாட முயன்றாலும் அது அதிக பயத்தை விளைவிக்குமே தவிர உண்மையான இன்பச் சுவையை அளிக்க முடியுமா? மேலும் உன்னைப் போன்ற பெண்மணிகள் தங்கள் புருஷர்களைத் தவிர பிற ஆடவரை மனதால் நினைத்துப் பார்ப்பதே மகா பாவமாகும். அதனால் அவர்களுக்கு எந்தவித சுகமும் உண்டாகாது. மேலும் இப்பிறவியில் சொல்ல முடியாத அளவுக்கு ஏராளமான துயரங்களை அடைந்து மறுபிறவியிலும் கணக்கில்லாத நரக வேதனைகளில் ஆழ்ந்து வருவதைத் தவிர வேறு என்ன பலன்தான் அவர்களுக்கு கிடைக்கக்கூடும்? செத்த பிறகல்லவோ நரக வேதனைகளை அனுபவிக்கப் போகிறோம். அதற்கு இப்போது கிடைக்கும் இன்பத்தை நழுவ விடுவானேன் என்று ஒருவேளை நீ நினைக்கலாம். ஆனால் நீ அடைய விரும்பும் நெறி கெட்ட செய்கையால் இந்த பிறவியிலேயே உனக்கும் எனக்கும் பழிச்சொல் ஏற்படுவதைத் தவிர உன் புருஷனின் பெருமைக்கு களங்கமுண்டாகிவிடும். அதனால் இனியாவது உன் மனதை கட்டுப்படுத்தி உன் சரீரத்தில் பொங்கிய பெருகியிருக்கும் காம இச்சையை இக்கணமே நீக்கி விடுவதுதான் நல்லது என்று இதமாக பரிவோடு எடுத்துச் சொன்னான். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.